இப்போ நம்ம திருச்செங்கோடு சைட் பார்த்துட்ருக்கோம். இந்த சைட்டில் ஒரு சின்ன அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து போன வீடியோலலாம் பார்த்துருப்போம், ஃபுட்டிங் காங்கிரீட் போட்டு காலம் நம்ம வந்து ரைஸ் பண்ணியிருப்போம். இப்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வந்து சாயில் ஃபில் பண்ணிட்டோம். ஃபில் பண்ணி இருபத்தி நாலாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள லாரி தண்ணியை வந்து வாங்கி ரெண்டு லாரி தண்ணி வாங்கி விட்டு கன்சாலிடேஷன் பண்ணி முடிச்சிட்டோம். ஃபர்தராக வந்து நம்ம குழச்சி விட்ட பிறகு இந்த இடத்துல வந்து மறுபடியும் சாயில் ஃபில்லிங் பண்ணி வச்சுருக்கோம். இன்னும் குழச்சி விடலை, ஏன்னா வந்து இங்கே வந்து போர் இறக்கணும். ஸோ அதுக்காக வந்து வெயிட்டிங்க. போர் இறக்கியாச்சுன்னா இதை குலைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ குலைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சம்பையும் செப்டி டேங்கு இன்றைக்கி மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து மேலே எடுத்துகிட்டு வந்துடணும். அப்புறம் இந்த சைட்டில் வந்து செப்டி டேங்கும் மார்க் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா உள்ளளவு வந்து எட்டுக்கு மூணு வருங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி வர மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சம்போட நாலு இன்ச் வால் வந்து அதையும் மார்க் பண்ண போகிறோம். ஸோ அதையும் மார்க் பண்ணிட்டோம்னா அவங்க ஒரு லெவலுக்கு எடுத்து வந்து நம்ம காங்கிரீட் போடுற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருவாங்க. நம்ம அடுத்த விசிட் வரும்போது இந்த சட்ரிங் வந்து அடித்து காங்கிரீட் போடுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதோட அப்டேட்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, சூப்பர்வைசிங். சூப்பர்வைசிங்கில் குவாலிட்டியாக வந்து ஒர்க் எடுத்து வருவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம்.